என் தாத்தா பாட்டன் உன் பாட்டனுக்கு
வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, sethiyathoppu கூக்கரோடு விநாயகபுரம் கருப்பசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அந்த மாதிரி இந்த விநாயகபுரம் கருப்பசாமி கோயில் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, அந்த கோயிலில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து கேட்டிருந்தோம். அந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வந்து சாமி வந்து குறி சொல்லுவாங்க karuppasamy அப்படின்னு சொல்லாங்க. அதுக்காக வேண்டி தான் நீங்கள் வந்து எப்படி குறி சொல்கிறாங்க, மக்கள்லாம் வந்து எப்படி அதை பார்க்குறாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு வந்து யாரும் தவறாக கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே உள்ளவங்களுடைய நம்பிக்கையாக கருதப்படுது இந்த விஷயம்.
ஒரு பக்கம் எங்க ஒரு பக்கம்
இங்கே நடக்கிற பண்பாடு உங்களுக்கு வந்து நம்பிக்கை அளிச்சிச்சுன்னா தாராளமாக இந்த கோயிலுக்கு நீங்கள் வரலாம்.
ஒரு பக்கம் காட்டமான காத்துலையா, காட்டமான தண்ணி காத்துலையா,
தயவு செஞ்சு யாரும் தவறான கருத்துக்களை தவிர்க்கவும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கருப்பசாமிக்கு, நாபுர கருப்பசாமிக்கு, காவலதேவ சாமிக்கு, வாழ சாமிக்கு, கும்பலதேவ சாமிக்கு, எதிர்க்கிற சாமிக்கு, என்னோட சாமிக்கு, ஒற்றைதர கருப்பசாமிக்கு, நீங்கள வேற இருக்கிற சாமிக்கு, உங்களதர சாமிக்கு, நீலக்கிற சாமிக்கு, நாபுர கருப்பசாமிக்கு, நாபுர கருப்பசாமிக்கு, நாபுர பதினெட்டாம் மணி கற்பண்ண சாமிக்கு சாமியே சரணம். நாபுர karuppasamy karuppasamy நாடு செழிக்கணும், நல்ல மழை பொழியணும். இந்த மண்ணுக்கு நாடு அத்தனை பேருக்குமே அவங்க வேலை சேர்ந்து வினைகளை சேர்ந்து என்ன இருக்கும் மனதிருக்க வினாபுரம் பதினெட்டாம் மணி karuppasamy எங்களுக்கு அன்னைக்கு மக்கள் பாதுகாப்பு. இருபத்தோரு பேருக்கும் அறுபத்தோரு சனிகளை எங்களுக்கு அன்னைக்கு மக்கள் பாதுகாப்பு. நீ ஏழு கணித உங்களை காவகாக்க போல எங்களுக்கு காவகாக்கு. எங்களுக்கு வாழி கொடுத்த, வளம் கொடுத்த, செல்லம் கொடுத்த, பேரு கொடுத்த, புகழ்த்த அந்த புகழுக்கு அந்த கலகம் இல்லாமல் உன் வெள்ளை குதிரை வீர வளங்களுக்கு அன்னைக்கு மக்களை பாதுகாப்பு. நாங்க கூப்பிட்டு ஒரு வரல கொடுத்து கேட்டு வழக்க கொடுத்து எந்த நான் நினைச்சு விட்டா அந்த மக்களை பாதுகாப்பு. விநாயகரை மண்ணை வச்சா வினதிருக்கிற வேண்டு வச்ச வினங்களை வேற இருக்கிற வேணாம் மக்களுக்கு உருவாக்கி. நாங்க எந்த ஒரு குற்றம் குறை செய்தாலும் karuppasamy பிழை கொடுக்கு. எங்களை தாயா அந்த தாபனா அந்த சகலையா அந்த நாட்டில் எந்த ஒரு முறாம எங்களை என்னைக்கு முறத்தை காப்பாற்றி கொடுங்க வைக்க. அருமுகை விநாயகர் பதினெட்டாம் மணி karuppasamy விநாயகப்பா வேலை பார்க்க இந்த விநாயகத்துல குடிக்கண்டு விளங்கும் அங்காள பரமேஸ்வரி சிங்கமகா காளி karuppasamy இந்த செலவச்ச ஆள மாட்டேன். நான் சொல்ல சொல்ல தவறாம அதுக்கு வீதிக்கு அந்த குறையில்லாம என்னை எங்க வச்சு எதிரே வச்சா கொடுத்தா karuppasamy. அதே போல எத்தனை ஆண்டுகளுக்கு கருப்பசாமியை கொண்டாந்தாங்க. நான் சொன்ன சொல்ல தவறாம அதுக்கு விதிக்கு அந்த குறையில்லாம என்னை எங்க வச்சு எதிரே வச்சாங்க karuppasamy எனக்கு வெச்சமலையா கூட வரணும் ஐயா. அதே போல karuppasamy அந்த தந்தைக்கு கிடக்க அந்த காவலுக்கு அந்த karuppasamy என் தந்தைக்கு கூட வந்த karuppasamy என் தந்தை தெரியாம சேர்த்தார். அந்த மாமரத்துல கட்டப்பட்ட karuppasamy அந்த மாமரத்தை தள்ளி விட்டு உன் இருபத்தொடம்பா இருக்கும், உன் அறுபத்தி ஆறாயிரம் சனிக்கலாம், உன் ஆனப்பட சேமட அத்தனையும் அழைச்சிட்டு நாங்க தெரிஞ்ச சாம அந்த சாம செய்தாலும் நாங்க சே சகல பகிரம் பொறுத்து என் தாத்தான் பாட்டா உன் பாட்டானுக்கு நாங்க அற்பசாமி பதினேழு சித்தாக்கும் ஏழு கனிமாக்கும் நாங்க அற்பன் காவல் காத்து உண்மையா இருந்தேன். அந்த நாள் முதல் நாள் வரைக்கும் எங்க காவல அந்த எல்லாரும் மாறாம கற்பேன் காவல் காத்து உண்மையா இருந்தேன். எட்டு திசையில எந்த மூலம் இருந்தாலும் சிறிது நேரம் அந்த ஏழு மந்திர குணம் ஏழு மந்திர சக்திகளும் சிறிது நேரம் எனக்காக. இதுல கணக்காத்தனே இருப்பு கணக்கு, தவறுதல கணக்கு, விரைய கணக்கு. ஏன் நான் கொடுத்தவா கொடுத்தவனே இருக்கணும். சிறிது நேரம் எனக்காக.
ஏன் கெட்டு போ, கெட்டு போம்மா, கெட்டு போ, கெட்டு போ, நான் கெட்டு போம்மா. உன் கையில ரெண்டு கையில எடுத்து கொடுமா. தேவன் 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 கெட்டு போடுமா. போ, கேட்டுமா, கேட்டு வா, பட்டுன்னு வாங்க. மா, கேட்டு கெட்டு போ, போ, கெட்டு. ரெண்டு கையில எடுத்து கொடுப்பா. நான் விரிச்சு போடுவேன் மடியை. நீ மடி விரிச்சு போடுமா, மடி விரிச்சு போடு. ஆ,
ஆ, முந்திய நீங்க அந்த பக்கம் முடியுமா?
மடி விரிச்சு போடு.
முந்திய அந்த பக்கம் நீங்களும் முடியுங்க. நல்லா இந்த புளிய முடியுங்க.
எனக்கு சாமி சொல்றாரு,
சாமியை தொடாம ஏத்துறீங்க, கீழே விட்டுறாதீங்க.
போ மட்டும்.
ஐயா, ரெண்டு கையில எடுத்து கொடு.
அம்மா, ரெண்டு கையால கீழே விட்டுறாதீங்க.
ரெண்டு கையில எடுமா. மடி விரிச்சு விடு நீ.
ஆத்தா முந்தி நீங்களும் நீங்க
மடி விரிச்சு விடுமா. சரி சரி ஓ, கிட்ட போ.
சாமி தொடாம அப்படியே இருப்பீங்க.
ரெண்டு கையில எடுத்து கொடு. நல்லா விரிச்சு விடு மடியை. நீ மடி விரிச்சு விடுமா. சரி
சாமியை தொடாம இருந்தீங்க.
போ.
ஐயோ, ஐயோ. நான் ஏன் கிட்ட போ. அப்படியே நில்லுங்க.
ரெண்டு கையில எடுத்து கொடு சாமி கிட்ட. நீ மடி விரிச்சு விடுமா. சரி சரி. போ.